பார்க்க போறோம்னா அந்த Top 10 மூவி டைட்டிலில் ஜூலை மந்த்துக்கான சிறார் திரைப்படம் ஃபுல்லாக பார்த்துடலாம். Download பண்ணுறது எப்படின்றத செக் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டீச்சர்ஸுக்கு நோட்ஸ் ஆஃப் லெசன்ஸ் நம்ம சேனலில் கொடுத்துட்டு இருக்கோம். கூகுளில் போயிட்டு கனிமேக்ஸ் நோட்ஸ் ஆஃப் லெசன் போட்டுக்கோங்க. அண்ட் then important கொஸ்டின்ஸாக இருக்கட்டும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, அப்புறம் எமிஸ் தகுந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். ஓகே, இது சிறார் திரைப்படம் எப்படி Download பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அண்ட் then சிறார் திரைப்படம் தொகுப்பு, அதாவது சிறார் திரைப்படம் மன்ற பதிவேடு எப்படி Download பண்ணுறது எல்லாமே நம்ம செக் பண்ணிடலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா அந்த Top 10 அந்த மூவிஸ் லிங்க் இருக்குல்ல, அதை எப்படி Download பண்ணுறது அப்படின்றத செக் பண்ணிடுவோம். ஸோ இதற்கான லிங்க், டைரக்ட் லிங்க் வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துறேன். அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா Top 10 சிறார் திரைப்படம் அப்படின்னு இருக்கும். இதில் மூவி லிங்க்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மூவி வந்து Download பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த நியூஸை மறக்காம உங்கள் டீச்சர் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே வந்துட்டீங்கன்னா சிறார் திரைப்படம் தொகுப்பு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க இல்லையா, அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டீங்கன்னா இது வரைக்கும் நடந்து முடிஞ்ச சிறார் திரைப்படம் எல்லா லிங்க்குமே இதில் நம்ம கொடுத்துருக்கோம். October month, November, December, January, February எல்லாமே இருக்கு. மறக்காம அதை நீங்கள் கிளிக் பண்ணி அப்டேட் பண்ணி பார்த்துக்கோங்க. கூகுளில் போயிட்டு கனிமேக்ஸ் நோட்ஸ் ஆஃப் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அண்ட் then நம்ம 6th இருந்து 12th வரைக்கும் எல்லா கொஸ்டின் பேப்பர்ஸ், மெட்டீரியல்ஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எது வேணும்னாலுமே, உதாரணத்துக்கு குவார்டர்லி வேணும்னா quarterly exam 8th question paper, அந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் வைஸ் நீங்கள் போட்டு அந்த மாதிரி நீங்கள் அப்டேட் பண்ணிட்டு பக்கத்தில் கனி மேக்ஸ், இப்போ 9th quarterly exam பக்கத்தில் கனி மேக்ஸ் கொஸ்டின்ஸ் நீங்கள் போட்டு எல்லாமே நீங்கள் Download பண்ணிக்கலாம். ஸோ மறக்காம அந்த நியூஸ் உங்கள் டீச்சர் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இதற்கான லிங்க் நான் உங்களுக்கு நான் டேரெக்டாகவே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த Top 10 சிறார் திரைப்படம் மூவி லிங்க் நீங்கள் Download பண்ணிட்டு நீங்கள் அப்படியே ஆன்லைன்லேயே கூட நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். Thank you.